வணக்கம். Veeraj Prime TV செய்திகள். கோவை அவிநாசி சாலையில் தமிழகத்தின் மிக நீளமானதாக பத்து புள்ளி ஒன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு ஜி டி நாயுடு பெயரிடப்பட்ட உயர்மட்ட மேம்பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலை பதினொன்று மணிக்கு திறந்து வைத்தார். இந்த மேம்பாலம் மூலம் நகரிலிருந்து விமான நிலையம் செல்லும் பத்து கிலோமீட்டர் பயண நேரத்தை நாற்பத்தைந்து நிமிடங்களிலிருந்து பத்து நிமிடமாக குறைக்க முடியும். இது இந்தியாவின் மூன்றாவது பெரிய தரைவழிப்பாலம் என்ற பெருமையையும் பெறுகிறது. கான்பூரின் வெஸ்டர்ன் சாலை சந்தையில் நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு ஸ்கூட்டர்களில் ஏற்பட்ட வெடி விபத்தில் எட்டு பேர் காயமடைந்தனர். சட்டவிரோதமாக பதுக்கி வைத்திருந்த பட்டாசு வெடித்ததே இதற்கு காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. காவல்துறை தடயவியல் மற்றும் தீவிரவாத எதிர்ப்பு படைகள் தொடர்ந்து விசாரித்து வருகின்றன. கேரளா கோழிக்கோடு மாவட்டத்தில் தாமரைச்சேரி அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவர் விபின் அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலை நடத்திய சனூப் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அமீபா மூளைக்காய்ச்சலால் இறந்த தனது ஒன்பது வயது மகளுக்கு மருத்துவர் முறையாக சிகிச்சை அளிக்கவில்லை என்ற ஆத்திரத்தில் சனுப் இந்த தாக்குதலை நடத்தியது விசாரணையில் தெரியவந்துள்ளது. கிழக்கு சீனாவைச் சேர்ந்த எண்பத்திரண்டு வயது மூதாட்டி ஜாங் தனது முதுகுவலியை குணப்படுத்த நாட்டுப்புற வைத்தியம் என்று நம்பி உயிருள்ள எட்டு சிறிய தவளைகளை விழுங்கினார். இதனால் கடுமையான வயிற்று வலியால் அவதிப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பரிசோதனையில் தவளைகள் மூலம் அவருக்கு ஒட்டுண்ணி தொற்று ஏற்பட்டது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய ஆதாரமற்ற பாரம்பரிய முறைகள் உயிருக்கு ஆபத்தானவை என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை கைது செய்ய சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அவாமி லீக் ஆட்சியின் போது பலர் காணாமல் போன வழக்கில் ஷேக் ஹசீனா முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். தற்போது நாட்டில் இல்லாத நிலையில் ஷேக் ஹசீனா மற்றும் புலனாய்வு அதிகாரிகள் உட்பட இருபத்தொன்பது பேருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர்களை அக்டோபர் இருபத்திரண்டாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.